வெஜிடபிள் குருமா கேட்டிருக்காங்க. இது வந்து ஒரு புது ஸ்டைலாக சொல்கிறேன், எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ஈஸி தான். அந்த பொருள் தான் மாறும். அந்த நான் சேர்க்கிற அந்த செய்முறை சொல்கிறேன்னே, அந்த அந்த செய்முறையில் என்னென்ன சேர்க்கிறனோ அதே மாதிரி வீட்டில் எல்லாரும் செஞ்சு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் போட்டுங்க. எண்ணெய் போட்டு சோம்பு ஜீரகம் தாளிச்சிங்க. அதுக்கப்புறமா வெங்காயம் நல்லா வதங்கணும், இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறமா தக்காளி. 2 வெங்காயம் போட்டிங்கன்னா 3 தக்காளி. கொஞ்சம் தக்காளி வந்து வெஜிடேரியனுக்கு கொஞ்சம் இந்த குருமா பொறுத்த தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா புளிப்பு, உரப்பு, கொஞ்சமாக இனிப்பு, அது எல்லாமே இருக்கும். தக்காளி நல்லா கரைஞ்சிடணும். கரைஞ்சதுக்கப்புறம் 2 ஸ்பூன் தனியாத்தூள், 1 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள், ஜீரகத்தூள், சோம்புத்தூள், மிளகுத்தூள், கொஞ்சமாக சுக்குத்தூளும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் அதில் வதக்கிடுங்க. வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வெஜிடபிள் பாயில் பண்ணி வச்சிருக்கோம்ல, வெஜிடபிள் பாயில் பண்ணி வச்சுங்க. இது கூட அந்த இதில் தனியாக பாயில் பண்ணி வச்சுட்டு அந்த தண்ணியை மட்டும் இதில் ஊற்றி நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா பச்சை வேகம் போயிடும். பச்சை வேகம் போனதுக்கு அப்புறம் இந்த சைடில் உடச்சக்கல்ல இருக்குல்ல, அதை வறுத்துட்டு பவுட்ரு பண்ணிட்டு அதையும் இது கூட சேர்த்துங்க. தண்ணியில் கரைச்சிட்டு சேர்த்துட்டீங்கன்னா நல்லா திக்காக நல்லா அந்த சால்னா வெஜிடபிள் சால்னா அந்த திக்னிங் கிடைக்கும். அதுக்கப்புறமா வெஜிடபிள் சேருங்க. சேர்த்துட்டு புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை வேண்டாம், ஒரு ஸ்பூன் நெய். அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.